தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் உள்ள நிலையில், அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் உள்ள நிலையில், கூட்டணி இன்னும் முடிவடையாத நிலையில் தற்போதே தேர்தல் வந்தால் யாருக்கு வாக்களிப்போம் என்ற கருத்து கணிப்பை ஒவ்வொரு நிறுவனமும் நடத்தி வருகிறது. அதில் இப்பொழுது சத்தியம் தொலைக்காட்சியும் நடத்தியுள்ளது. அந்த வகையில் திமுகவிற்கு நூற்றி ஐந்து தொகுதிகளும் அதிமுகவிற்கு தொண்ணூறு இடங்களும் நாம் தமிழர் மற்றும் விஜய்க்கு பூஜ்ஜியம் தொகுதிகளும் கிடைக்கும் என தெரிவித்துள்ளது. மேலும் அதிமுக திமுக இடையே முப்பத்தொம்போது தொகுதிகள் இழுபறியாக இருப்பதாகவும் அதில் திமுகவிற்கு இருபத்தைந்து தொகுதிகளும் அதிமுகவிற்கு பதினான்கு தொகுதிகளும் இழுபறி நீடிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் கூட்டணிகள் எதுவும் இல்லாத கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டால் ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளவு வாக்கு என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதன்படி திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு இருபத்தேழு சதவீத வாக்குகளும், எடப்பாடி பழனிசாமிக்கு பத்தொன்பது சதவீத வாக்குகளும், விஜய்க்கு பன்னிரெண்டு சதவீத வாக்குகளும், திருமாவளவன் மற்றும் அன்புமணிக்கு பன்னிரெண்டு சதவீத வாக்குகளும், சீமானுக்கு ஒன்பது சதவீத வாக்குகளும், அண்ணாமலைக்கு ஐந்து சதவீத வாக்குகளும் கிடைக்கும். வைகோ, டிடிவி, ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு சதவீத வாக்குகள் கிடைக்கும் என சத்தியம் தொலைக்காட்சி எடுத்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.